பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தாவே, நீர் எவ்வளவு பெரியவர், நீர் மிகவும் நல்லவர். கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்தபோது உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் பட்ட கொடுமையையும் வேதனையையும் நீர் பார்த்து அவர்களுக்கு இரங்கி மோசே ஐயாவை எழுப்பி இஸ்ரவேலர்கள் மேல் கிருபை வைத்து மோசே ஐயா மூலியமாக அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தீர். மோசே ஐயாவுக்கு உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இஸ்ரவேலர் மொத்தத்திற்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தாவே, அவர்கள் மீட்கப்பட்டார்கள். அப்படி இருக்க அதே ஆசீர்வாதத்தை உம்முடைய ஜனமாகிய எங்கள் மேல் விசுவாசத்தினால் ஆபிரகாமின் புத்திரராயிருக்கிற புத்திரிகளாயிருக்கிற எங்களுக்கும் உம்முடைய கிருபை வேண்டும் சுவாமி. அந்த கிருபையை எங்களுக்கும் தாரும். எங்களை மீட்டு கொண்டு எங்களை காப்பாற்றி அருளும். உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை காத்தருளும். எல்லா பொல்லாப்புக்கும் நீங்களாக்கி விடுவியும். நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர். உம்முடைய கிருபை எங்களில் பெருகட்டும். ஆண்டவரே, நீர் எங்களிடத்தில் கிருபை கூர்ந்து உம்முடைய வழிகளை எங்களுக்கு அறிவித்தருளும். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் உம்முடைய வழிகளை அறிந்து இவ்வுலகத்தின் போராட்டங்களை போராடி வெற்றி பெற்று பாவத்திற்கு விலக்கி எங்களை காத்து கொள்ளவும் பரிசுத்தமாய் வாழவும் உம்முடைய ராஜ்யத்தை வந்து அடையத்தக்கதாகவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். இவ்வுலகத்தில் எங்களுக்கு இருக்கிற யுத்தங்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் வெற்றி பெற எங்களுக்கு கிருபை செய்யும். பொல்லாத ஆவிகளோடும் பாவங்களோடும் துரைத்தனங்களோடும் பொல்லாப்புகள் எல்லாவற்றோடும் நாங்கள் போராட வேண்டியிருக்கிறது சுவாமி. அப்படி இருக்க அந்த யுத்த வாழ்க்கையில், போராட்ட வாழ்க்கையில் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தி எங்களுக்கு போதித்து வழி நடத்தும், காத்தருளும். இதற்கு நாங்கள் எல்லளவும் தகுதியற்றவர்கள் சுவாமி. உம்முடைய அளவற்ற கிருபையினால் நாங்கள் கேட்கிறோம் சுவாமி. எங்கள் மேல் மனமிரங்கும், எங்கள் மேல் கிருபையாய் இருந்து எங்களை காத்து கொள்ளும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு நாளிலும் நீர் உம்முடைய வழிகளை அறிவித்து நாங்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற தெளிந்த புத்தியை எங்களுக்கு தந்தருளும். அன்பின் ஆவியானவர் தாமே கூடவே இருந்து எங்களை வழி நடத்தி காத்து கொள்ளும். உம்முடைய அளவற்ற கிருபையின் நிமித்தம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். மாரநாதா.